Hi friends, வணக்கம். Welcome back to Manick Vision TV. Manick Vision TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 13-3-2025 Kerala Lottery Guessing Numbers Karunya லாட்டரியில் Karunya Plus Lottery KN 564வது குழுக்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த நம்பருக்கும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று ரிசல்ட் என்ன அடிச்சிருக்காங்க அப்படின்னா 12-3-2025 ரிசல்ட் என்ன அடிச்சிருக்காங்க அப்படின்னா 864 அடிச்சிருக்காங்க. அப்போ இந்த நம்பருக்கும் இந்த நம்பருக்கும் ஒரு கனெக்ஷன் சொல்லியிருந்தேன், நேற்றே சொல்லியிருந்தேன். வீடியோ பார்க்காதவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புரிஞ்சிருந்திருக்கும். இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 99% சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 99% சக்ஸஸ்ஃபுல்லாக தட்டி இருக்கிறாங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க. ஸோ அது எப்படி நம்ம கெஸ் கொடுத்துருக்கோம், நீங்கள் என்ன கெஸ் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டுக்கணும். நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேருங்கிற சொல்லிட்டு நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம் வாங்க. நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம் 5 6 வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சான்சஸ் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா 7 2 0லாம் வந்ததுன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு அதிகப்படியான ஒரு சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கால்குலேஷன் நம்பர்ஸ் ஃபுல்லாகவே கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் 564 ட்ரா நம்பர் இதை பேஸ் பண்ணி தாங்க 99% வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ஷன் நம்பரில் இந்த 3 நம்பரில் ஒரு நம்பர் கேரண்டி சொல்லியிருந்தோம். ஸோ இங்கே 2 நம்பர் செலக்ட் பண்ணியாச்சு, இங்கே ஒரு நம்பர் செலக்ட் பண்ணியாச்சு அப்படின்னா 100% கேரண்டி நம்பர் வந்திருக்குங்க. ஸோ இந்த கேரண்டி நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 64 பிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராகவே வின் ஆயிருக்கு. ரெண்டாவது நம்பர் 3 டிஜிட் கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம இங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துட்டோம். இது எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுக்க மறக்க வேண்டாம். எனக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 3 டிஜிட் நம்பர்ஸ் கனெக்ஷன் பண்ணி கொடுக்குறதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொதப்பியிருக்கும். இருந்தாலும் 8 6ஓட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வின் ஆயிருக்கு. அதே மாதிரி 4 8ஓட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிவர்ஸில் வச்சாலும் சூப்பராக வின் ஆயிருக்குங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க. அதே மாதிரி ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாலும் ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோங்க. எந்த ஒரு மாற்றமும் இல்லை, சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ போடுறதுக்கு முன்னாடி எழுதுறதுக்கு முன்னாடியே 100% ரிசல்ட் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னு தான் சொல்லலாம். பிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக வின் ஆயிருக்குங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க. இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுக்க மறக்க வேண்டாம். நமக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். எத்தனை பேர் யூஸ் பண்ணீங்க அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்குங்க. அதனாலங்க மறக்காமல் எஸ்ன்னு கமெண்ட் கொடுத்துருங்க. ஸோ எஸ்என் இருந்ததுனா மட்டும் கொடுங்க, இல்லைனா வேண்டாம். அதில் அதே மாதிரி நீங்கள் என்ன கெஸ் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம் வாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டி தினேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 531, ஹரிஹரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் கொடுக்குறாருங்க 588ங்க. 8 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி மைதீன் வந்து பார்த்தீங்கன்னா 356 கொடுத்துருக்காருங்க. 6ஓட காம்பினேஷன் போர்டு சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. சத்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 739, அப்துல் ஹக் வந்து பார்த்தீங்கன்னா 978 கொடுத்துருக்காருங்க. அழகாக 8 பாஸ் ஆயிருக்கு. 865ங்க, வேறு லெவல் உண்மையாலுமே. 865 ஏபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. சின்ன ஃப்ராக்ஷனில் விட்டுட்டாருங்க அப்துல் ஹக். உண்மையாலுமே நன்றி நண்பா, சூப்பர் நண்பா.
டைம் ட்ராவல் வந்து பார்த்தீங்க வேறு லெவலுங்க. உண்மையாலுமே அவரோட 4 டிஜிட் நம்பர்ஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 46ஓட காம்பினேஷன் 4 சி போர்டில் அழகாக வின் ஆயிருக்கு. 64 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசி வின் ஆயிருக்கு. ரெண்டு நம்பர்லேயும் வந்து பார்த்தீங்க அவ்வளோ அழகாக பிசி வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. வேறு லெவல் 100% சக்ஸஸ் கொடுத்துருக்காரு. உண்மையாலுமே அருமை நண்பா, thanks நண்பா, கீப் it up நண்பா. மறுபடியும் மறுபடியும் கொடுங்க. நேற்று முந்தாள் இதே மாதிரி கொடுத்துருந்தாருங்க. பிசி வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. டெய்லியும் பிசி வின் அடிச்சு கொடுக்குறாரு. கண்டிப்பாக உங்களை ஃபாலோ பண்ணலாம். நன்றி நண்பா. அடுத்து குமுதா எஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் வந்து சாரி சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 கேரண்டி நம்பர் வின் அடிச்சு கொடுத்துருக்காங்க. உண்மையுமே அருமை, thanks நண்பா. அடுத்து சந்துரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 472 357 4 வந்து காம்பினேஷன் போர்டில் இருக்குங்க. அதே மாதிரி சந்திரசேகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 8 வின் அடிச்சு கொடுத்துருக்கார். ராஜா கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 வந்து வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. உண்மையிலே சூப்பர். ரகும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 ஏ போர்டில் அழகாக வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. அசில் அப்சர் வந்து பார்த்தீங்கன்னா 172 கொடுத்துருக்கார். தனபாலன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 காம்பினேஷன் போர்டில் யூஸ் பண்ணியிருக்கார். கண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா 2 கொடுத்துருக்காருங்க. ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா 3 9. ஜிவிஎம் ராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4ஓட காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருக்காருங்க. உண்மையிலே அருமை. அது சுபாகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 8ஓட காம்பினேஷன் 478 நம்ம கொடுத்துருக்க மாதிரி கெஸிங் கொடுத்துருக்காரு. உண்மையிலே சூப்பர் தான், அருமை. 4 வந்து ஆல் போர்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக தட்டியிருக்காருங்க. உண்மையாலுமே அருமைங்க. Thanks நண்பா. அடுத்து வந்து குணா கந்தசாமி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 6 வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் டேரெக்டாக பாஸ் அடிச்சு கொடுத்துருக்கார். தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் வேறு லெவல். உண்மையாலுமே 8ம் 6 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக காம்பினேஷன் போர்டில் கொடுத்துருக்காருங்க. ஏ போர்டு டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்கார். உண்மையாலுமே அருமை நண்பா, thanks நண்பா. ஃபிரோஸ்கான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 685 684ஆக இருந்தாலும் பாக்ஸ் நம்பர் சூப்பர் அருமையாக பாஸ் ஆயிருங்க. உண்மையாலுமே அருமை, நன்றி நண்பா. அடுத்து திருப்பதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 9 3 கொடுத்துருக்காருங்க. 8 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் பாஸ் ஆயிருக்கு. சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 1 3 கொடுத்துருக்காரு. இன்றைக்கி பாஸ் ஆகலை, இருந்தாலுமே சூப்பர் தான். ராஜாபதின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4ஓட காம்பினேஷனும் 6ஓட காம்பினேஷனும், அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசி மாறி வச்சுருந்தாலும் பாக்ஸ் நம்பராக கொடுத்துருந்தாருன்னா பாக்ஸ் அழகாக வின் ஆயிருங்க. பிசி மட்டும் பிரித்து போட்டிருந்தா உண்மையாலுமே அருமையாக கெஸ் கொடுத்துருக்கீங்க. Thanks நண்பர்களே. நிறைய பேர் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் ஆல் நல்ல க்ளோஸ்ட் கமாண்டு கொடுத்துருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் சக்ஸஸும் கொடுத்துருக்கிறீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி எஸ்ன்னு நிறைய பேர் கொடுத்து சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க நண்பர்களே. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எஸ்ன்னு கொடுத்து சப்போர்ட் பண்ணுறது கூடான கூடி நன்றி அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. நீ கொடுக்குற ஒரு ஷேர்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசு புதுசாக நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்குங்க. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தான் சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியுது. ஸோ அதனால் மறக்காமல் நீங்களும் கமெண்ட் கொடுத்துருங்க, ஷேரும் பண்ணி விட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் நமக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேருங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா Karunya Plus Lottery என்னென்ன நம்பர் வரக்குண்டான வாய்ப்புகள் A and B and C போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 4 9, பி போர்டில் 3 6 சாரி 3 0, சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 5 வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். இது முழுக்க முழுக்க என்னோட கால்குலேஷன் வந்த நம்பர். இது ரொம்ப இம்பார்ட்டண்டாக இன்றைக்கி அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா சிங்கிள் டிஜிட் நம்பர்ஸாக நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணால் டபுள் டிஜிட் அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி 2க்கும் 9க்கும் வாய்ப்பு இருக்குங்க.
ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பீட்டட் நம்பராக கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ 9 மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். அதே மாதிரி கனெக்ஷன் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கனெக்ஷன் நம்பர் 178 178ங்க. 178 கனெக்ஷன் நம்பரில் வரக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு நிர்மல் லாட்ரி, போன வாரம் நிர்மல் லாட்ரியோட நம்பர் வந்து நம்ம பார்ப்போம். போன வாரம் நிர்மல் ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 421, 422 இன்றைக்கிங்க. 422ங்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 13 தாங்க ஆகுது. ஸோ இந்த 13லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 13ஓட கூட்டுத்தொகை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 இருக்குது. இதிலேருந்து ஒரு நம்பர் குறைச்சிட்டோன்னா 2ஆக வரும். ஸோ இந்த மாதிரி கால்குலேஷனில் வந்து அது மட்டும் இல்லாமல் இங்கே 2ஓட காம்பினேஷனும் இருக்குது. அப்போ 4 2ஓட கனெக்டிவிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் இந்த ரெண்டு நம்பருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோக்கஸில் இருக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இதோட மொத்த கூட்டுத்தொகை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8ஆக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ரெண்டையும் மட்டும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 6ஆக இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து 2 நம்பர் குறைச்சிட்டோம் அப்படின்னாக்கா 2க்கு சான்ஸ் இருக்குங்க. ஸோ அப்போ இந்த 4 நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது 4 இங்கே எழுதுவோம்னா 4 6 8 2. ஸோ இந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 4 நம்பர் பேஸ் பண்ணி அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக சான்சஸ் அதிகமாக இருக்குங்க. ஸோ இது எப்படி நம்ம காம்பினேஷன் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி நம்பர்ஸ் 3 டிஜிட் நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 6ஓட காம்பினேஷன் நம்ம எப்படி கொடுத்துருக்கோம், 3 எப்படி பேஸ் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 436, 905, 320, 659, 178, 294, 865, 736, 453, 690 அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி நான் சொன்னேன் 6ஓட காம்பினேஷன், 5ஓட காம்பினேஷன், 6ஓட காம்பினேஷன், 5ஓட காம்பினேஷன் கூட கொடுக்கலாங்க. கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி 2 வர காம்பினேஷன் போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் 4 நம்பர் நான் குறித்து கொடுத்துருக்கேன். இதில் வந்து 320, 294, 865, 690க்கு அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்த நம்பர்ஸ் எல்லாமே வந்திருக்குங்க. ஸோ அதில் என்ன நம்பர் வந்திருக்கு அப்படிங்கிறத எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்துக்கோங்க. நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி என்னோட கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா 13/3/2025 தேதி இந்த கால்குலேஷன் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 439, 448, 331 அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. டபுள்ஸ் நம்பர்ஸ் அமையுதுன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த நம்பருக்கு உண்டான சான்சஸ் அதிகம். ஏன்னா 8 வந்துன்னா ரிப்பீட்டடாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாம். ஏல வைக்கலாம், இல்லை பியில் வைக்கலாம், இல்லை சியில் வைக்கலாம். ஸோ அந்த காரணத்துக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பரை கன்சிடரேஷன் கொடுக்கலாங்க.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 4 6 கொடுத்துருக்கோம். இது கூட சேர்த்தா 2. இந்த 2 4 நம்பருக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 99% இருக்குது. ஸோ 99% இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பரோட காம்பினேஷன் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியும். நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்க காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 320ங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து 294 கொடுத்துருக்கோம், 865, 690. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ரிப்பீட்டட் நம்பர் 0 9 2 4 இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க காம்பினேஷன் போர்டில் இருக்குது. ஸோ இதில் அது மட்டும் இல்லாமல் 448. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5 நம்பருக்குள்ளே ரிசல்ட் அமைக்கிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 99% இருக்குங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா 30 தூக்கலாங்க இந்த நம்பர்லேருந்து. 864 நமக்கு நேற்றே வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் அடிக்க மாட்டாங்களா? ஒரு சில டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 648 கூட அடிச்சிடலாம். நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க இந்த மாதிரி. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 694, 508, 294, இங்கே 328, 296, 045. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ப்ரைஸ் அடிக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ABBC AC numbers plus trick நம்பரும் கூட. இந்த ட்ரிக் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வரலைன்னா இங்கே அடிக்கலாங்க. அந்த மாதிரி கால்குலேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்மளோட கால்குலேஷன் 43 90 45 73 29 65 20 17 85 05. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு இந்த கணக்குகள் இல்லாத நம்பர் தான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். இதில் எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணீங்களோ நம்பர் பாக்ஸாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி 2 9ஓட காம்பினேஷன், 4 4 3ஓட காம்பினேஷன், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 5 6ஓட காம்பினேஷன், 6 5ஓட காம்பினேஷன் கொடுக்கலாம், 1 7ஓட காம்பினேஷன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 4 நம்பரை கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. இதில் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் பாக்ஸ். அதே மாதிரி உங்களோட கணக்கு என்னோட கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்குங்க. அது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க, நண்பர்களுக்கு பயன்படுங்க, மறக்க வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக இனிய வாழ்த்துக்களும் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். Thanks for support. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக இருந்து சப்போர்ட் பண்ண அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங் அப்படின்னு சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக இனிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Manick Vision TV. Thank you friends, bye bye friends.